அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காலை,மாலை 3 முறை ஓதி அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய அழகிய துவா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் ஒரு நாளைக்கு 70 முறைகளுக்கு மேலாக அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக மஹ்கல் பின் யசார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். எவர் காலை நேரத்தில் இந்த துவாவை 3 தடவை ஓதி பிறகு சூரத்துல் ஹஷ்ருடைய கடைசி 3 ஆயத்துகளை ஓதுகிறாரோ அவருக்காக அல்லாஹ் தாலா 70,000 மலக்குகளை நியமிக்கிறான். அவர்கள் அன்று மாலை வரை அவருக்காக பாவ மன்னிப்பு துவா செய்து கொண்டிருக்கின்றனர். அன்று அவர் பகலில் இறந்துவிட்டால் ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும். எவர் மாலை நேரத்தில் இதனை ஓதுகிறாரோ அவருக்கும் ஷஹீதுடைய பதவி கிடைக்கும். அந்த துவா அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்ஷா Allah அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையோடு அதிகம் அதிகமாக இந்த துவாவை ஓதி நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த அனைத்து பாவங்களுக்கும் பாவ மன்னிப்பு கேளுங்கள். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்கச் செய்யுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.